வணக்கம் நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு எஸ் ஏ அசோகன் தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம் நேற்றின்று நாளை. இந்த திரைப்படத்தில் பாடும்போது நான் தென்றல் காற்று என்ற ஒரு பாடல் இடம்பெறும். இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் புலமைப்பித்தன் அவர்கள், இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த பாடலின் படப்பிடிப்பு நகரியிலிருந்து ஏழு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமாபுரம் என்ற இடத்தில் படமாக்கப்பட்டது. இந்த படப்பிடிப்பினை நேரில் பார்த்தவர் திரு கோவிந்தன் அவர்கள் அதன் நினைவுகளை ponraj media விற்கு பகிர்ந்துள்ளார். அவரது பகிர்வை இந்த காணொளியில் காணுங்கள் நேயர்களே. இந்த பாடல் காட்சியில் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்தவர் நடிகை ராஜஸ்ரீ.
வணக்கம் நேயர்களே. இன்றைய பதிவில் netri indru naalai திரைப்படத்தில் வரும் பாடும்போது நான் தென்றல் காற்று என்ற பாடல் ஷூட்டிங்கை நேரடியாக பார்த்தவர் திரு கோவிந்தன் அவர்கள். அவரது பேட்டியை நேரடியாக இப்போது காண்போம். வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேர் என்னங்க?
கோவிந்தராஜ். என் பேர் கோவிந்தராஜ்.
சரி.
மேட்டூர்
ஆ
விபிகே நகர் ஏரியா.
ஆ இப்ப இருக்கிறது.
இப்போ இருக்கிறது.
சரி, இப்ப நீங்க அந்த படம் வந்து ஷூட்டிங் நடந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா?
அன்னை அன்னைக்கு நாங்கள் அங்கே நகரி புது நகரியில் இருந்தோம்.
சரி. ஆ
ஆந்திரா இது திருத்தணி பக்கத்தில் நகரி, நகரி பக்கத்தில் ராமாபுரம்னு ஏரியா.
சரி. ராமாபுரமா?
ஆமாம், ராமாபுரம்னு வில்லேஜ்.
சரி. ஆ
அது ஒரு வில்லேஜ்.
ஆ சரி.
அப்போ அப்போ வில்லேஜ்னா அங்கே நாங்கள் அதை வேலை செஞ்சுட்டு கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாலாம் கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ நான் சின்ன பையன், ஒரு பன்னெண்டு வயசு இருக்கு எனக்கு.
சரி. ஆ
அப்போ அங்கே இருந்தோம் நாங்கள்லாம்.
சரி.
ஷூட்டிங்க்கு தலைவர் வந்திருந்தார் அங்கே, எம்ஜி எம்ஜிஆர்.
யாரு? எம்ஜிஆர். சரி. ஆ
நேற்று நாளை படம் எடுக்கிறதுக்கு ஷூட்டிங் இது.
சரி சரி. ஷூட்டிங்க்கு அங்க வந்திருந்தாருங்களா?
ஆ அங்கே எம்ஜிஆர் வந்து நேற்று நாளை படம் ஷூட்டிங் வந்துருந்தாங்க.
சரி.
வந்து ஷூட்டிங் நடந்துட்டுச்சு. ஒரு நாலஞ்சு நாள் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு.
அஞ்சு நாளா? அந்த பாட்டு மட்டும் தான் எடுத்தாங்களா?
ஆ நல்லா. ஆ அந்த பாட்டு சீன் எடுக்கிறதுக்கு நாலஞ்சு நாள் ஆயிரும் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அந்த பாட்டு சீன் மட்டும் எடுக்கிறதுக்காக வந்தாங்க. சரி. ஆ ஆ
ஆனால் ஏரியா அருமையான ஏரியா அது.
ம்
அது மலை பிரதேசம், மலை குண்டெல்லாம் இருக்கும்.
சரி.
நல்ல அருமையான ஏரியா.
ஆ
அங்கே இவங்க நிறைய வருவாங்க. இவரு அந்த ஷூட்டிங் வந்திருந்த இவர் எடுத்திருந்தார்.
சரி சரி.
அப்புறம் ஷூட்டிங் எல்லாம் பார்க்க நிறைய போவோம் நாங்கள் ஜனங்க.
சரி.
அதான் கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் போவோம்.
அப்படியா?
ஆ நிறையா அதால கூட்டம் சேர்ந்துக்கும்.
பார்க்கறதுக்காக.
தலைவர் வரனாவே கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் வந்துடும்.
சரி. ஆ ம்.
அது கூட்டம் சேர்ந்துக்கும். ஷூட்டிங் பார்த்தோம். அந்த பாட்டு மட்டும் நாங்கள் பார்த்தோம்.
என்ன பாட்டுங்க?
அதான் இப்போ சொன்ன என்ன பாட்டு? பாடும்போது நான் தென்றல் காற்று பருவம் எங்கே தென்னங்கீட்டுன்னு அந்த அந்த பாட்டு.
சரி, ஓகே.
அது நல்லா வந்தது. கார் விட்டு இறங்குனது போய்
காருன்னா எப்படி, எத்தனை பேர் வருவாங்க? எத்தனை கார் வரும்?
காரு தான் நிறையா வரும், நிறைய கார் வரும். ஆனால் எந்த காரில் அவர் வராருன்னு தெரியாது.
சரி. ஆ
எந்த காரில் வந்து இறங்குறாருன்னு தெரியும். எதில் வேணாலும் வருவார் அவர்.
சரி.
காருங்க நிறையா வரும்.
ஆ
வந்தோடனே இறங்க மேக்கப் போட்டு தான் வருவாங்க.
அப்படியா? அந்த வரப்பயே மேக்கப் போட்டுட்டு தான் வருவாங்களா?
ஆமாம் ஆமாம். கா ஆ மேக்கப் போட்டு தான் வருவார்.
சரி. ஆ
மேக்கப் போட்டு தான் கார் விட்டு இறங்குனது அங்கே ஷூட்டிங்கு எடு எடுக்க அதுக்கு முன்னாடி ஷூட்டிங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
சரி.
இவர் இறங்குனது அங்கே ஓடி போயிடுவார்.
ஓ, இவர் வரத்துக்கு முன்னாடி அங்க அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி வச்சிருவாங்க.
ஆ வர்றதுக்கு முன்னாடி ஷூட்டிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க அவங்க.
ஓ, இது அந்த மலையிலையா?
அந்த சீன் மலையில்.
அந்த கல் ஒரு பெரிய கல்லா தெரியும்.
ஆமாம், அந்த கல்லில் பெட்டு கிட்டு எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. கீழே எகிரி விழுந்தா அடிபடாத அளவுக்கு எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆ சரிங்க.
அந்த மாதிரி சாக்கு மாதிரி குண்டு கல் கல் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க.
ஆ ஆ சரி.
அப்புறம் வந்தோடனே பாட்டு அந்த சீன் பாட்டு சீனு ஆ விட்டு விட்டு தான் எடுப்பாங்க.
விட்டு விட்டா தான் எடுப்பாங்க.
அங்கே ஒரு சீன்
நாலு நாலஞ்சு நாள் நடந்திருக்குமா?
ஆ ஒரு நாலஞ்சு நாள் ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரமாயிரும் ஒரு பாட்டு எடுக்க.
அப்படிங்களா? சரிங்க. அவர் கூட யாரு வருவாங்க எம்ஜிஆர் கூட?
கூட அப்போ நம்ம சின்ன பையன் ஞாபகம் இல்லை எனக்கு.
சரி. ஆ அந்த ஸ்டண்ட் நடிகர்கள்லாம் அவருக்கு பாதுகாப்புக்கு?
நான் சைடு நடிக்கிறவங்க சைடு நடிக்கிறவங்க வருவாங்க.
ஆ
ஆனால் அந்த பாட்டு சீனுக்கு சைடு நடிக்கிறவங்க யாரும் வர மாட்டாங்க.
இல்ல, அவரும் அந்த நடிகை மட்டும்தான்.
ஆ ஹீரோயின் ஹீரோ மட்டும்தான். இவர் இவர் ஹீரோ இவர் தான் ஹீரோ.
ஆ சரி
அப்புறம் ஹீரோயினி வரும். அந்த அம்மா அந்த அம்மா கூட அவங்க அவங்க அம்மா யாரு கிளவி கிளவி வருவாங்க.
சரி சரி. ஆ சரி, ஓகே.
அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம்
அவர் எப்படி இறங்கின உடனே கூட்டம்லாம் இருக்குமே, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காதா?
கூட்டம்லாம் இவங்க முதல்ல பாதுகாப்பு பண்ணி ஸ்ட்ரைட் ரெடி பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? சைடில் இவங்க இவங்க ஆளுங்க இருக்காங்க, டைரக்டர் ஆளுங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா?
யாரோட யாரு? ஆமா. ஆ
அவங்க எல்லாம் வந்து எங்கேயாவது வரணும்னா கூட்டம் அதிகம் வந்துருன்ட்டு இவங்கெல்லாம் சைடில் எல்லாம் ஒதுக்கிடுவாங்க. ஓரம் நில்லுங்க ஓரம் நில்லுங்க வராதிங்க அப்படின்ட்டு.
ம். ஆனா கூட்டம் நிறைய வரும்.
கூட்டம் இருக்கும், கூட்டம்லாம் வரும்.
எவ்வளவு பேர் வருவாங்க?
கூட்டம்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்து சேர்ந்துடுவாங்க ஜனங்க.
அப்படியா? அந்த இடத்துல?
ஓ தலைவர் வர்றேன்னா கூட்டம் வருது, சர்வசாரண கூட்டம் வருது.
ம் ம். சரிங்க.
கூட்டத்தை அடக்க விட்டாங்கன்னா அடக்க முடியாது கூட்டத்தை.
சரி
அதனால இவங்கெல்லாம் சைடில் நின்றுக்குவாங்க, பாடி கார்டுங்க மாதிரி நின்றுக்குறாங்க.
சரி. ஆ
சைடில் நின்றுட்டு சைடில் ஒரு அங்கேயே நில்லுங்க அங்கேயே நில்லுன்ட்டுருவாங்க.
சரி. ஆ
சைடில் வராதிங்க. அப்புறம் இதில் பார்ப்பாங்க, அது பார்த்தா அது தெரியக்கூடாது ஜனங்க யாரும், அந்த மாதிரி நின்றுக்குவாங்க.
ம். சரி.
அப்புறம் எடுத்து எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஆ நீங்க போய் நேரடியாவே பார்த்துட்டு இருப்பீங்க.
அப்புறம் நாங்களும் போவோம். பா நாங்கள் டைரெக்டாக பார்த்தோம்
அந்த ஷூட்டிங் முடியிற வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஷூட்டிங். அந்த பாட்டு என்ன ஷூட்டிங் இருக்குன்னா அந்த அந்த சீன் முடிய வரைக்கும் அங்கே தான் இருப்போம்.
சும்மா ஒரு ரெண்டு வரி மூணு வரி.
ஆ சைடில் தான் நின்றுக்குவோம். நாங்களும் சைடில் தான் நின்றுக்குவோம். ஜனத்தோட ஜனமாக தான் நின்றுக்குவோம்.
அப்படியா? ஆ
ஆமாம்மா, நாம் மட்டும் ஜனத்தோட ஜனம் தான் நிற்கணும்.
சரி.
அது எடுப்பாங்க.
ஆ சரி.
அந்த சீன் எடுத்தோன்னா அப்புறம் அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க.
ஆ
அப்புறம் தூரம் போயிட்டாங்கன்னா நாங்கள் போக முடியாது.
ஓ
கிலோமீட்டர் கணக்கில் பத்து இருபது கிலோமீட்டர் போயிடுவோம். அங்கேயே ரவுண்ட் ரவுண்ட் அடிப்பாங்க, மலை மலையாக சுற்றி சுற்றி அடிப்பாங்க.
ஓ அந்த சாங் வந்து ரெண்டு மூணு இடத்துல எடுத்திருக்காங்க.
ஆ நாலஞ்சு இடத்துல எடுப்பாங்க அந்த சாங்கு. ஒரு சாங்கு வந்து என்னங்க
அந்த ஏரியா பேர் என்ன சொன்னீங்க? அந்த ஏரியா, அந்த படப்பிடிப்பு நடந்தது இல்ல. அந்த ஏரியா பேர் என்ன சொன்னீங்க?
ரா- ராமாபுரம்.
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 சரி.
ராமாபுரங்க அந்த வில்லேஜ் தான் அது.
சரி.
அன்னைக்கு இன்னும் இது இதுவரையும் அன்னைக்கு ரொம்ப இன்னும் வில்லேஜாக இருந்துச்சு.
அது நகரியில இருந்து எவ்வளவு தூரம் இருக்கும்?
நகரிலிருந்து நகரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும் அந்த ராமாபுரங்கிற ஏரியா.
சரி.
திருப்பதி ரோட்டில்.
ஓஹோ, சரி.
திருப்பதி ரோட்லேயே ஒரு ஏழு கிலோ.
ஆ, சரி. அன்னைக்கு ஒரு நாள் ஷூட்டிங் முடிஞ்சோம்னா அவர் கிளம்புறப்ப எப்படி போவாரு? கார்லயே அப்படியே கிளம்பி?
காரில் காரில் போயிடுவோம். அது எந்த காரில் போய் யாராருன்னே தெரியாது.
நிறைய கார் இருக்கும்.
எல்லாம் அவங்க ஷூட்டிங் ஷூட்டிங் முடிஞ்சதும் அப்படியே அவர் ரவுண்டு கட்டிக்கிறாங்க.
யாரு?
இவங்க யாரு சினிமாக்காரர அந்த சங்க சங்கத்துக்காரரை வந்து இவரை ரவுண்ட் கட்டி அப்படியே கொண்டு போய் காரில் உட்கார வச்சிருவாங்க.
அந்த ஸ்டண்டு நடிகர். ஓஹோ. இல்லைன்னா சமாளிக்க முடியாது.
பார்க்குற ஜனங்கள் ஜனங்கிட்ட பார்க்கறதுக்கு விட மாட்டாங்க.
அப்படியா?
இவராக பார்த்து ஏதாவது ஜனங்களை வாங்க சரி வாங்க ஃப்ரீயாக பேசுவாங்க அப்படின்னு கூப்பிட்டு பேசுவார். ஆனால் பேசுவார், அதுவும் பேசுவார்.
சரி சரி. அப்படியா?
அன்பு ஆளுங்க ஜனத்தங்க வந்து அன்பு ஜாஸ்தி அவருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
சரி. ஆ.
ஆனந்தி கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க அப்படின்னு விசாரிப்பார்.
அப்படியா?
எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, சாப்பிட்றீங்களா சாப்பிட்டீங்களா, சா முதல்ல வார்த்தை சாப்பிட்டீங்களா தான் கேட்பார்.
ஆ. அப்படியா?
சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட்டு வார்த்தை அதுதான் கேட்பார்.
அங்க அந்த ஷூட்டிங் பாக்குறவங்கள கூட?
ஆமாம், பார்க்குறாங்க ஷூட்டிங் பார்க்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட ஃபஸ்ட்டு முதல் வார்த்தை இதை கூப்பிட்டு அன்பை யாராவது கூப்பிட்டு சரி நம்ம மிஸ்கின் போகக்கூடாது பேசிட்டு ரெண்டு வார்த்தை பேசலான்ட்டு அதை கூட இருந்துடும்.
ஆமா. ம்.
சரி முதல்ல சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பார்.
சரி. ஆ.
சாப்பிட்டீங்கன்னு கேட்பாரு. அப்புறம் சரி என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க எப்படி வேலையெல்லாம் நடக்குது ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படிம்பாரு.
ம். ம்.
ஏதாவது சொன்னால் அவர் கா காதில் வாங்கிட்டு கேட்டு போவார், வாங்கிட்டு போவார்.
சரி. அப்படியா?
ஆமாம்.
தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் நடந்திருக்குமா அந்த படப்பிடிப்பு? அந்த பாட்டு எடுக்கிறது?
நாளா அஞ்சு நாள் நடந்து தொடர்ந்து அஞ்சு நாள் ரன்.
அஞ்சு நாள்
அவர் இங்கே இருக்க மாட்டார், அவர் போயிடுவார் வெளியில்.
சரி. ஆ.
அவர் அவர் வீட்டு ரூமுக்கு போயிடுவார் இருக்குது.
சரி.
ரூமுக்கு வீட்டுக்கு போயிடுவார்.
ஷூட்டிங் நடக்கிறப்ப மட்டும்தான் இங்க வருவாங்க.
அப்போ வருவாங்க, அப்போ தான் வருவாங்க. அந்த ஷூட்டிங்க்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க.
ஆ.
எல்லாம் கேமரா கேமரா எல்லாம் சுற்றி நாலு பக்கம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பின்னாடி தான் டக்குன்னு அவர் வந்து கார் விட்டு இறங்கி ஓடி ஓடி போய் அங்கே நிற்பார்.
ஆ.
உடனே அப்படியே எடுத்துட்டு அப்படி காணும்.
ஓஹோ. ஆ.
அப்படி அந்த மாதிரி அவர் நின்று செய்கிறதில்ல, நின்னெல்லாம் செய்ய மாட்டாங்க.
சரிங்க. ஆ.
அவருடைய பாஸ்ட்டு ரொம்ப பாஸ்டன் அவர்.
அப்படியா?
ஓ அந்த வயசுல என்ன அவர் நடைய அவர் நடையாது
அப்படி. ஆ. சரி சரி சரி. ஆ.
அந்த சொன்ன மாதிரி அந்த
அந்த பாட்டு சீன்ல அந்த தொப்பி போட்ட மாதிரி எல்லாம் வருமே, அதெல்லாம்?
ஆமாம். அந்த தொப்பி பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச தொப்பி தான்.
ஆ.
அந்த தொப்பி பார்த்தீங்கன்னா நல்லா நாறு நாறு கிழிஞ்சிருக்கும்.
ஆ.
ஆனால் படத்தில் அருமையாக இருக்கு தொப்பி, புதுசு மாதிரி இருக்குது.
அப்படியா?
அந்த கூடை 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 தொப்பி அது போட்டே இருக்கு அவருக்கு தலையில் போட்டே அது ஒரு விதம்.
ஆ, ஆ, ஆ. ஆமா ஆமா. ஆ. அப்படியா?
ஆமாம். அந்த கூடை பிஞ்சு இருக்கும் அந்த சைடு இந்த சைடெல்லாம்.
சரி.
அது அவர் அது தெரியல, படத்தில் தெரியல.
ஆ.
ஆனால் நல்லா இருக்குது அவர்.
அது மாதிரி டெக்னிக்கலா எடுத்திருக்காங்க.
ஆமாம், வெரி டெக்னிக்கலாக இருக்குது.
சரி. ஆ.
இந்த ஆள் அழகுங்க, சரியான அழகு. அதில் தான் மக்கள் ஜனங்க ரொம்ப ஆர்வம்.
ம். சரி.
ரொம்ப அழகு.
ம்.
அதான் அந்த மாதிரி தான் இது பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள்லாம் நாங்களும் சின்னதுலேருந்து அவர் அவர் இதில் தான் கட்சியில் தான் நாங்கள்.
சரி. ஆ.
ஆனாலும் வெளியில் காட்டிக்கல. சரி என்ன இருந்தாலும் தலைவர் நம்ம
சரி சரி. ஆ.
அப்படின்ட்டு கம்முன்னு இருந்துருவோம்.
அங்க தமிழ்காரங்க அப்ப நிறைய இருந்தாங்களா?
தமிழ்காரங்க நிறைய எல்லாம் பூரா சேலத்துக்காரர் தான். நாங்கள் கிரஷருங்க, கிரஷர் வேலை செய்கிறவங்க, ஜல்லி உடைக்கிறவங்க.
அப்படியா? ஆ.
தமிழ்காரர் தான் அதிகம் இருக்கிறது.
அப்படியா?
ஆமாம், தமிழ்காரர் தான் அங்கே அதிகம் இருக்காங்க அந்த சைடு, நகரி சைடு,
ஆ. சரி சரி. இப்ப அந்த பாட்டு சீன் எடுத்தது வந்து நகரியில இருந்து ராமாபுரம்ன்ற இடத்துல.
ராமாபுரம் ஏரியா.
நகரியில இருந்து எவ்வளவு தூரம் இருக்குது?
அது ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும் நகரியிலிருந்து.
ஏழு எட்டு கிலோமீட்டர்.
ஆ ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் வரும். அந்த திருப்பதி ரோட்டில் மெயினாக மெயின் திருப்பதி ரோடு தான், அந்த ரோட்டில் தான் வரும்.
ஓ, சரி சரி.
அந்த நாங்கள் வந்து அங்கே சைஸ் கல் உடைச்சிட்டு இருந்தோம்.
நீங்க அங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்ப?
எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து கல் உடைக்கிறவர், சைஸ் கல் உடைச்சிருந்தாங்க எங்கள் அண்ணன் எங்கள் அப்பாலாம் சைஸ் கல்.
கல் உடைக்கிற வேலையா? சரி சரி
அங்கேயும் எல்லாம் பக்கம் பக்கம் தான் எல்லாம் இப்போ குண்டுங்க குண்டுங்க இருக்கும்.
சரி. ஆ ஆ.
அதை போட்டு உடச்சி நகரிக்கு அனுப்புவாங்க.
சரி. ஆ.
அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்போ நான் வந்து சின்ன பையன், பன்னெண்டு வயசு பையன்.
ம் ம்.
நான் என்ன பண்ணேன், எனக்கு எனக்கு கல் வேலை தெரியும்.
அந்த பாட்டு மட்டும் தான் அங்க எடுத்தாங்க, வேற எதுவும் எடுக்கல.
வேறு இது சரி ஷூட்டிங்கு அந்த பாட்டு சீன் தான், பாட்டு சீன் தான் எடுத்தாங்க அங்கே.
அந்த பாட்டு சீனுக்காக மட்டும்தான். ஆ. மற்றதெல்லாம் வேற வேற இடத்துல எடுத்திருப்பாங்க. ஆ.
மற்றெல்லாம் வேறு இடம்.
சரி.
அதுலேயே ஒரு ஃபைட் சீன் வருது.
ஆ, ஆமா, கிளைமேக்ஸ்ல வரும்.
ஒரு த ஃபை தறி விளையாட்டு ஒரு ஃபைட் சீன் வரும்.
ஆமா.
அதுவும் அந்த பக்கம் மலையில், அந்த பக்கம் மலை சைடில்.
சரி சரி சரி.
இந்த சீன் வந்து இங்கே சென்டரில், அது வந்து அந்த சைடில்.
ஆ.
ஆனால் அங்கேயே ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் சுற்றளவுலேயே அங்கே.
ஓ, அதுவும் அங்கதான் எடுத்தது.
ஆ அது அங்கே தான் எடுக்குது. அந்த ஆ கிளைமேக்ஸில் ப தறி விளையாட்டு ஒன்று வரும் பாருங்க.
கிளைமேக்ஸ்ல வரும் சண்டை காட்சி. ஆமா ஆமா. ஆ.
அது அது அரசர் அந்த காலத்தில் அரசர் ஒரு மண்டபம் இருக்கும்.
சரி, ஓகே. ஆ.
அந்த கல்லில் கல்லில் கட்டின மண்டபம், பழைய மண்டபம்.
சரி.
அந்த மண்டபத்துல தான் அந்த க தறி விளையாட்டு வரும், அந்த ஃபைட் சீன்.
ஆ. ஓ, சரி சரி சரி.
அதில் அது அதுக்கு நம்ம போகலான்னு புறப்பட்டோம். ஆனால் ரொம்ப தூரம், எங்கே போக முடியல போய் பார்க்குறது வந்துட்டு.
அப்படியா? சரி, ஓகே.
அப்போல்லாம் எம்ஜிஆர்னா ஆர்வம் ஜாஸ்தி, எவ்வளோ தூரம் வேணாலும் நடந்து போவோம்.
அந்த வயசுலயே உங்களுக்கு அவ்வளோ இது.
ஆ அந்த வயசில் ஆர்வம், ரொம்ப ஆர்வம் என்ன அந்த மாதிரி இருந்துச்சு.
சரி. ஆ. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிங்க.
நீங்க இவ்வளோ நினைவுகளை சொன்னதுக்கு எங்க மீடியா சார்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க, சரிங்க, ரொம்ப வணக்கம்.
வணக்கம்.
இதுபோன்ற நிகழ்வுகளை இனிவரும் பதிவுகளில் காண்போம். நன்றி நேயர்களே.